நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்று யாருக்கெல்லாம் நல்ல நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். நெருக்கடியாக இருந்து வந்த சூழல்கள் மாறும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். ரிஷபராசி அன்பர்களே, மனதளவில் புதிய இலக்குகள் உருவாகும். கனவு தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். சமூக பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் வேண்டும். கனிவான பேச்சுக்கள் நன்மையை ஏற்படுத்தும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். கடகராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். தன வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். சிம்ம ராசி அன்பர்களே, தாயின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்கள் அமையும். கன்னி ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்புகள் ஏற்படும். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, செய்யும் பணிகளில் கவனம் வேண்டும். தொழிலில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். விவசாய பணிகளில் அலைச்சல் உண்டாகும். விருச்சக ராசி அன்பர்களே, சவாலான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஆதரவு ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் விவேகம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகங்களும் ஒத்துழைப்பும் கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். உத்தியோக ரீதியான பயணங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். பல மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். மீனராசி அன்பர்களே, புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். விமர்சன பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மாறுபட்ட அணுகுமுறையில் செயல்படுவீர்கள். சொத்து விற்பது வாங்குவதில் லாபமான சூழல் அமையும்.